Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு வந்து எவ்வளோ தான் தர போகிறாங்க அப்படின்ற வெயிட்டிங்ஸ் வந்து மக்களிடையே வந்து ரொம்பவே நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கான பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வந்து விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான தேதியும் நேரமும் மட்டுமே குறிப்பிட்டிருக்கு. ஆனால் அமௌண்ட்டு பற்றி எதுவுமே குறிப்பிடல. சலசலப்பு வந்து அங்கங்கே வந்து நிலவிட்டுருக்கு. ஸோ இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பணம் வந்து ரொக்க பணம் தரலை அப்படின்றது ஒரு பக்கம் உறுதியானாலுமே இன்னொரு சைடு கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து ப பண பரிசு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து மனு தாக்கல் செஞ்சுருக்காரு, ஒரு வழக்கறிஞர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும், நீங்கள் மற்ற கதைகளெல்லாம் பேசி வந்து சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. மற்ற கதைகள்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதாவது புதுமை பெண், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக வந்து நிறைய காசு வந்து நாங்கள் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு திமுக சைடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சாக்குகள் வந்து எங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது. தமிழர் திருநாளாம் பொங்கல் இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு விழா கொண்டாட வந்து பொதுமக்களுக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இன்னும் பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டென் டேஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ வந்து அதுக்குள்ளே வந்து தமிழ்நாடு அரசு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு ஆயிரமாச்சும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கோரிக்கை வந்து வலுத்த வண்ணமே இருக்குது. தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு செவி சாய்த்து இதுக்கு வந்து பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு தெரியல. எனிவே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கருத்துன்னு படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கூட தேவையில்ல, ஒரு ஆயிரம் ரூபாச்சும் கொடுத்தா கொஞ்சம் தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு எளிய வகையில் பொங்கலை செலப்ரேட் பண்ண ஒரு வசதியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஏழை குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆயிரம் ரூபான்றது ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் தமிழ்நாடு அரசு சரியான முடிவு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். ஸோ நீங்களும் வந்து உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் உள்ளது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.